ஐந்து தலை நாகம் இருக்கிற ஒரே கோவில் இதுவாக தாங்க இருக்கும். இந்த கோவில் பகுதியில் ஐந்து தலை நாகத்தை பார்த்த ஒரு நபர் வந்து நம்ம கூட பயணிக்கிறாரு. இந்த ஊரை சேர்ந்த அண்ணன். இந்த இடத்துல காவல் பணியில் இருந்தப்ப ஒரு முறை இரு முறை இல்லைங்க, பத்து முறை அந்த பாம்பை வந்து பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் இது வரைக்கும் வெளி உலகத்தை பார்த்தது இல்லைன்னா தெரியுமா அப்படின்னா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோவில் இந்த ஊரை சார்ந்த பாதி நபர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோவில் இருக்கிறது தெரியாதுங்க. நேற்று முன்தினம் இந்த வழியாக போகும்போது ஒரு நபர்கிட்ட நான் நின்று பேசுனதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோவில் இருக்கிறது எனக்கு தெரிய வந்து இன்னைக்கு ஏன் மூலயமா நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் மூலயமா பல பேர் பார்க்கணுன்னா தயவு செஞ்சு இந்த காணொலியை தெரியப்படுத்துங்க. எத்தகைய பெரிய ஒரு கோவில் பாருங்க. ஒரு பனைமரமே கிட்டத்தட்ட ஐம்பது அடிக்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த பனைமரத்தையும் தாண்டி நிற்கிற இந்த விமானம் வந்து இன்றைக்கும் வெளி உலகம் தெரியாமல் இருக்குங்க. இந்த கோவில் வந்து முழுக்க முழுக்க அழிந்த ஒரு நிலையிலையும் அழிய போகிற ஒரு நிலையிலும் தான் இருக்குது. இன்றைக்கி நிற்கிற இந்த ஒரு கோபுரமானது இடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கோவில் வரலாறும் சரி ஸ்தல வரலாறும் அழிந்து போயிருங்கிறது தான் உண்மை. இந்த கோவிலுடைய வரலாறு தெரியணும்னா அந்த காணொலியை முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குங்கிறத நம்மளுடைய முழு காணொலியில் பார்த்து தெரிஞ்சுங்க. anbuthanai எல்லாம் சேது யூடியூப் சேனல்லையும் அதோட கமெண்ட் பாக்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான முழு காணொலி லிங்கை வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு காலத்தில் எதற்காகவோ பள்ளம் தோண்டப்பட்டு அந்த பள்ளம் தோண்டப்ப கிடைச்ச இந்த சிலைகளை வந்து திருமணிகளை இன்னைக்கு வெளியில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கோவில் கோபுரமே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா கோவில் எவ்வளோ பெருசாக இருக்கும், இதற்கான வரலாறு எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறத பார்த்துங்க. இந்த செங்கற்களால் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் செங்கற்கள் கோவில் கிடையாதுங்க. இந்த கோவில் வந்து கருங்கலும் செங்கலும் கலந்து கட்டப்பட்டதுங்கிறத சொல்லிக்கிறேன். முழு காணொலியை நம்ம anbuthanai எல்லாம் யூடியூப் சேனல் பக்கத்தில் பாருங்க.